வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். உலக அளவில் விரைவான பொருளாதார வளர்ச்சியடைந்து வரும் நாடாக இந்தியா திகழ்கிறது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். சட்டப்பேரவைத் தலைவர்களின் இரண்டு நாள் மாநாட்டை மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா புதுதில்லியில் இன்று தொடங்கி வைக்கிறார். தமிழ்நாட்டில் போலியோவை ஒழித்திட திமுக அரசின் நடவடிக்கைகளே காரணம் என்று துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். திமுக ஆட்சிக்கு வந்த கடந்த நான்கு ஆண்டுகளில் ஒரு மருத்துவக் கல்லூரி கூட மாநிலத்தில் கொண்டுவரப்படவில்லை என்று அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். உலக இளையோர் வில்வித்தை சாம்பியன் போட்டியில் இந்தியா ஒரு தங்கம் மற்றும் இரண்டு வெள்ளிப் பதக்கங்களை வென்றுள்ளது. இனி விரிவான செய்திகள். உலக அளவில் விரைவான பொருளாதார வளர்ச்சியடைந்து வரும் நாடாக இந்தியா திகழ்கிறது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். விரைவில் மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக இந்தியா திகழும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். புதுதில்லியில் தனியார் பத்திரிகை நிறுவனத்தின் நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்று பேசிய அவர், உலக பொருளாதார வளர்ச்சியில் இந்தியாவின் பங்கு இருபது சதவீதமாக உயரும் என்று அவர் தெரிவித்தார். கடந்த பத்து ஆண்டுகளில் பெரிய அளவில் பொருளாதார நிலைத்தன்மை ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். பணவீக்கம் மிக குறைவாக இருப்பதாகவும் அந்நிய முதலீடுகள் அதிக அளவில் உள்ளதால் பொருளாதார வளர்ச்சி அதிகரித்துள்ளதாகவும் அவர் கூறினார். இந்தியாவில் உள்ள லட்சக்கணக்கான முதலீட்டாளர்கள் ஆயிரம் கோடி ரூபாய் அளவிற்கு மியூச்சுவல் ஃபண்ட் திட்டத்தில் ஒவ்வொரு மாதமும் முதலீடு செய்து வருவதாக பிரதமர் கூறினார். சீர்திருத்தம், செயல்பாடு மற்றும் மாற்றம் என்ற அடிப்படையில் கொள்கைகளை வகுத்து தமது அரசு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக அவர் தெரிவித்தார். கடந்த பதினோரு ஆண்டுகளில் அறுபது விண்வெளி திட்டங்களை வெற்றிகரமாக இந்தியா நிறைவேற்றியுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். வளர்ச்சியடைந்த இந்தியா திட்டம் சுயசார்பு இந்தியாவை வலுவாக்கி வருவதாக திரு நரேந்திர மோடி தெரிவித்தார். சட்டப்பேரவைத் தலைவர்களின் இரண்டு நாள் மாநாட்டை மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா இன்று தொடங்கி வைக்கிறார். புதுதில்லியில் நடைபெறும் இந்த மாநாட்டில் சட்டப்பேரவைத் தலைவர்கள் மற்றும் சட்டப்பேரவை துணைத் தலைவர்கள் கலந்து கொள்கின்றனர். இந்தியாவில் முதல் சட்டப்பேரவைத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட விட்டல்பாய் பட்டேலின் நூற்றாண்டை ஒட்டி இந்த மாநாடு நடைபெறுகிறது. இந்த நிகழ்ச்சியில் விட்டல்பாய் பட்டேல் குறித்த ஆவணப்படம் திரையிடப்பட உள்ளதாகவும் அவரது நினைவாக அஞ்சல் தலை வெளியிடப்படும் என்றும் தில்லி சட்டப்பேரவைத் தலைவர் திரு விஜேந்தர் குப்தா தெரிவித்துள்ளார். மக்களவைத் தலைவர் திரு ஓம் பிர்லா தலைமையில் நிறைவு நாள் நிகழ்ச்சி நடைபெறும் என்றும் அவர் தெரிவித்தார். தமிழ்நாட்டில் போலியோவை ஒழித்திட திமுக அரசின் நடவடிக்கைகளே காரணம் என்று துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சென்னை நந்தம்பாக்கத்தில் நேற்று நடைபெற்ற ரோட்டரி இந்தியா தலைமைத்துவ மாநாட்டில் பங்கேற்று பேசிய அவர், ரோட்டரி சங்கமும் தமிழ்நாடு அரசும் இணைந்து செயலாற்றியதன் காரணமாக போலியோ நோய் முற்றிலும் ஒழிக்கப்பட்டுள்ளதாக கூறினார். ரோட்டரி சங்கம் இருநூற்று ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பிலான சமூக நலத் திட்டங்களை தொடங்கி வைப்பதற்கு அந்த அமைப்புக்கு அவர் நன்றி தெரிவித்துக் கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் நூறு பிங்க் ஆட்டோக்கள் மகளிருக்கு வழங்கப்பட்டன. அரசு பள்ளிகளில் நம்ம ஊரு பள்ளி திட்டத்தில் மகளிர் உடல் நலத்திற்கான கருப்பை புற்றுநோய் தடுப்பு முகாம் ரோட்டரி சங்கத்துடன் இணைந்து செயல்படுத்தப்பட உள்ளதாக திரு உதயநிதி ஸ்டாலின் குறிப்பிட்டார். இந்த நிகழ்ச்சியில் பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, சர்வதேச ரோட்டரி சங்க தலைவர் திரு பிரான்சிஸ்கோ அரேசோ உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். திமுக ஆட்சிக்கு வந்த கடந்த நான்கு ஆண்டுகளில் ஒரு மருத்துவக் கல்லூரி கூட மாநிலத்தில் கொண்டுவரப்படவில்லை என்று அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். திருச்சியில் பிரச்சாரம் மேற்கொண்டு பேசிய அவர், அதிமுக ஆட்சியில் பதினோரு அரசு மருத்துவக் கல்லூரிகள் அமைக்கப்பட்டு வரலாறு படைக்கப்பட்டதாக தெரிவித்தார். கல்வியில் தமிழகம் சிறந்து விளங்க தமது அரசு எடுத்த முன்முயற்சிகள்தான் காரணம் என்றும் அவர் கூறினார். திமுக ஆட்சியில் கட்டுமானப் பொருட்களின் விலை உயர்ந்துள்ளது என்றும் மக்கள் கனவில் வீடு கட்ட முடியுமே தவிர நிஜத்தில் வீடு கட்ட முடியாது என்றும் அவர் தெரிவித்தார். சிறுபான்மை மக்களுக்கு முழு பாதுகாப்பு கொடுக்கும் அரசாக தமது அரசு திகழ்ந்ததாக திரு எடப்பாடி பழனிசாமி தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
மோடி அரசின் பதினோரு ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் நான்காம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், இருபத்தைந்து கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, எண்பத்தாறு கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம்.
சென்னையில் மழைநீர் வடிகால் அமைக்கும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வரும் இடங்களில் பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்று அனைத்து ஒப்பந்ததாரர்களுக்கும் சென்னை மாநகராட்சி அறிவுறுத்தியுள்ளது. மழைநீர் வடிகால் பணிகள் மேற்கொள்ளும் ஒப்பந்ததாரர்கள் எச்சரிக்கை தடுப்புகள் அமைக்காமல் ஏதேனும் அசம்பாவிதம் ஏற்பட்டால் அந்த ஒப்பந்ததாரர் மீது உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று சென்னை மாநகராட்சி எச்சரித்துள்ளது. இதுகுறித்து பொதுமக்கள் ஒன்று ஒன்பது ஒன்று மூன்று என்ற தொலைபேசி எண்ணில் புகார் தெரிவிக்கலாம் என்றும் மாநகராட்சி கூறியுள்ளது. சேலத்தில் அரசு பள்ளி மாணவிகளுக்கான சிலம்பாட்ட போட்டி நடைபெற்றது. இருபத்து மூன்று பிரிவுகளில் நடத்தப்பட்ட இந்த போட்டிகளில் கலந்து கொண்ட மாணவிகள் இந்த போட்டியில் பங்கேற்றது பாதுகாப்பான உணர்வை தந்ததாக தெரிவித்தனர்.
என் பேர் வந்துட்டு வர்ஷா. நாலு வருஷமா சிலம்பம் வந்துட்டு கற்றுட்ருக்கேன். நாங்கள் வந்து சிலம்பம்ல ஒத்த கம்பு, ரெட்டை கம்பு, சுருள் வாள், வாள்கெடயம் இந்த மாதிரி நிறைய வகைகள்லாம் பண்ணுவோம். அதுக்கப்புறம் மான் கொம்பு இந்த மாதிரி நிறைய இருக்குது. சிலம்பம் வந்துட்டு நம்ம கற்றுக்கறனால இப்போ வந்துட்டு கேர்ள்ஸுக்கெலாம் வந்துட்டு வெளில போனால் பாதுகாப்பு இல்லை. சிலம்பம் கற்றுக்கிட்டோம்னா நம்மளே சேஃப்டியாக நம்மளை வந்து மற்றவங்க கிட்ட இருந்து பாதுகாக்கலாம். ஸோ அதனால நம்ம சிலம்பம் கற்றுக்கலாம்.
என் பேரு கல்கி, நான் டுவெல்த் படிக்கிறேன். நான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு எட்டு வருஷமா சிலம்பம் ஃபோர்த் ஸ்டாண்டர்ட்ல இருந்து கத்துட்டு இருக்கேன். இப்போ சிலம்பம் கத்துக்கிட்டா இப்போ ஆளாளுக்கு ஒரு ஒரு ஸ்போர்ட்ஸ்ல இருப்பாங்க. நம்ம சிலம்பம் போயிட்டு ஒரு இடத்துல போய் நின்னோம்னா அது ஒரு தனி மாஸ். அப்புறம் சும்மா படிச்சுட்டே இருக்கிறதுக்கு வாரம் ஒரு தாட்டி கிளாஸ் போனோம்னா நம்மளுக்கு ஒரு மாதிரி ரிலாக்ஸ்மெண்ட்டா இருக்கும். கான்சென்ட்ரேட் பண்றது கூட இன்க்ரீஸ் ஆகும். சும்மா ஸ்டடி ஸ்டடிஸ்ன்னு இல்லாம வாரத்துக்கு ஒரு தாட்டி போயிட்டு வந்தா அது ஒரு மாதிரி மைண்ட் ரிலாக்ஸா ஜாலியா இருக்கும். நம்மளுக்கும் ஒரு கம்ஃபர்டான ஃபீல் கிடைக்கும்.
இருவரிச் செய்திகள். அமெரிக்காவின் புதிய இறக்குமதி வரி உயர்வை அடுத்து அந்நாட்டுக்கான தபால் சேவைகள் தற்காலிகமாக நிறுத்தப்படுவதாக ஜெர்மனி, டென்மார்க், ஸ்வீடன் மற்றும் இத்தாலி நாடுகள் அறிவித்துள்ளன. ஃபிஜி பிரதமர் திரு சித்திவேனி ரபோகா மூன்று நாள் பயணமாக இன்று இந்தியா வருகிறார். அமெரிக்காவில் நேரிட்ட பேருந்து விபத்தில் இந்தியர் உட்பட ஐந்து பேர் உயிரிழந்தனர். மிசோரம் தலைநகர் ஐஸ்வாலில் நூற்று இருபத்தேழு கோடி ரூபாய் மதிப்பில் கட்டப்படவுள்ள ஒற்றுமை வணிக வளாகத்திற்கு அம்மாநில முதலமைச்சர் திரு லால் துஹுமா அடிக்கல் நாட்டினார். மகாராஷ்டிரா மாநிலத்தில் விநாயகர் சதுர்த்தி கொண்டாட்டங்களை பதிவு செய்வதற்கான புதிய இணையதளத்தை அம்மாநில கலாச்சாரத்துறை அமைச்சர் திரு ஆஷிஷ் ஷெல்லர் தொடங்கி வைத்தார். திண்டுக்கல்லில் நடைபெற்று வரும் வளர்ச்சித் திட்டப் பணிகள் குறித்து துறை அலுவலர்களுடன் மாநில அமைச்சர்கள் திரு ஐ பெரியசாமி, திரு சக்கரபாணி ஆகியோர் ஆலோசனை நடத்தினர். ஆயுஷ் மருத்துவர்கள் மற்றும் விஞ்ஞானிகளுக்கான ஆறு நாள் மருத்துவ கல்வி பயிற்சி சென்னையில் நேற்று நிறைவடைந்தது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள ஆறு சட்டப்பேரவைத் தொகுதிகளிலும் வாக்குச்சாவடிகள் மறுசீரமைப்பு செய்வது தொடர்பாக அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி பிரதிநிதிகளுடன் மாவட்ட ஆட்சியர் திருமதி அழகு மீனா கலந்தாய்வு மேற்கொண்டார். ஓசூர் பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலையில் நேற்று மாலை அடுத்தடுத்து பத்துக்கும் மேற்பட்ட வாகனங்கள் மோதி விபத்து ஏற்பட்டதால் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இதனால் அந்த பகுதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. தமிழர்களின் வாழ்வியல், கலை, பண்பாடு உள்ளிட்ட நாட்டுப்புற கலைகளை எடுத்துக்கூறும் இரண்டு நாள் சங்கமம் நிகழ்ச்சி திருநெல்வேலியில் நேற்று தொடங்கியது. தூத்துக்குடி வ உ சிதம்பரனார் துறைமுகத்தில் கடந்த மாதம் ஒரு லட்சத்து முப்பத்து மூன்றாயிரத்து ஐநூற்று இருபது டன் எல் பி ஜி எரிவாயு கையாளப்பட்டுள்ளதாக அதன் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. விளையாட்டுச் செய்திகள். உலக இளையோர் வில்வித்தை சாம்பியன் போட்டியில் இந்தியா ஒரு தங்கம் மற்றும் இரண்டு வெள்ளிப் பதக்கங்களை வென்றுள்ளது. கனடாவில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் இருபத்தோரு வயதுக்குட்பட்டோருக்கான மகளிர் ஒற்றையர் பிரிவு இறுதி ஆட்டத்தில் இந்தியாவின் சிக்கிதா தென்கொரியாவின் பார்க்கை வென்று தங்கப்பதக்கத்தை கைப்பற்றினார். பதினெட்டு வயதுக்குட்பட்டோருக்கான மகளிர் பிரிவில் இந்தியாவின் பிரித்திகா பிரதீப் வெள்ளிப் பதக்கத்தை கைப்பற்றினார். இப்போட்டியின் கலப்பு இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் பிரித்திகா பிரதீப், மோஹித் தாகர் இணையும் வெள்ளிப் பதக்கம் வென்றது. பல்கேரியாவில் நடைபெற்று வரும் சர்வதேச இளையோர் டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் அங்கூர் பட்டாச்சார்ஜி அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். ஆடவர் ஒற்றையர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் அவர் நான்குக்கு ஒன்று என்ற செட் கணக்கில் தைவானின் குவான் ஹோங்கை வென்றார். துரந்த் கால்பந்து போட்டியில் ஒருங்கிணைந்த வடகிழக்கு அணி கோப்பையை கைப்பற்றியது. ஜம்மு காஷ்மீரின் ஸ்ரீநகரில் நேற்றுடன் நிறைவடைந்த கேலோ இந்தியா நீர் விளையாட்டுப் போட்டியில் மத்திய பிரதேசம் பத்து தங்கம் உட்பட பதினெட்டு பதக்கங்களுடன் முதலிடத்தை பிடித்தது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். உலக அளவில் விரைவான பொருளாதார வளர்ச்சியடைந்து வரும் நாடாக இந்தியா திகழ்கிறது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். சட்டப்பேரவைத் தலைவர்களின் இரண்டு நாள் மாநாட்டை மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா புதுதில்லியில் இன்று தொடங்கி வைக்கிறார். தமிழ்நாட்டில் போலியோவை ஒழித்திட திமுக அரசின் நடவடிக்கைகளே காரணம் என்று துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். திமுக ஆட்சிக்கு வந்த கடந்த நான்கு ஆண்டுகளில் ஒரு மருத்துவக் கல்லூரி கூட மாநிலத்தில் கொண்டுவரப்படவில்லை என்று அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். உலக இளையோர் வில்வித்தை சாம்பியன் போட்டியில் இந்தியா ஒரு தங்கம் மற்றும் இரண்டு வெள்ளிப் பதக்கங்களை வென்றுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.